அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
நன்றி
ஏன்னா சில்வர் ப்ளே பட்டன் வந்து கிடைச்சிருக்கு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எனக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் திருப்பி திருப்பி நாங்கள் வந்து தலை வணங்கி நாங்கள் வந்து நன்றி சொல்கிறோம்.
நன்றி சொல்கிறோம்.
எங்கள் வாழ்க்கையில் வந்து நாங்கள் படாத கஷ்டம் கிடையாது. நிறைய அவமானங்கள் பட்டிருக்கோம், நிறைய கேலி கிண்டல் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதே போல் அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சில விஷயங்கள். அதாவது திருப்பி அதெல்லாம் நான் பழச கிண்டணும்னு நான் விரும்பலை. முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். ஆனால் சில ஒரு சில விஷயங்கள் வந்து என்னதான் நம்ம வந்து மறக்க முயற்சி பண்ணாலும் சில விஷயங்கள்லாம் நம்மளால வந்து மறக்க முடியாது.
மறக்க முடியாது, அது ஆழ்ந்த மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கும்.
ஆஹ்
அதனுடைய வைராக்கி தான் இன்னைக்கு நாங்கள் வந்து அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்.
ம்
ஏன் நம்மளால வாழ முடியாதா, இவன் எப்படி வாழ்ந்துடலாம்னு சொல்லி எல்லாம் சவால் விட்டாங்க. இந்த நிலைமையில இவளை பார்த்துக்கிட்டு அவன் எப்படி வேலை செய்வான், எப்படி வாழ்வான்னு சொல்லி சவால் விட்டாங்க. அவங்க மத்தியில் நாங்கள் வாழ்ந்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும் ஒரே ஒரு வைராக்கியத்தோடு நாங்கள் வாழ்ந்தோம். இன்னைக்கு அதுக்கு ஒரு சாட்சியாக எங்களுக்கு இந்த சில்வர் பிளேட் பட்டன் கிடைச்சிருக்கு. அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமே. எங்களுக்கு
எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு அதில் வந்து எனக்கு எப்படி அடிபட்டது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதெல்லாம் வந்து நரக வேதனை.
அது பின்னாடி திரும்பி பார்த்தா இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த வாழ்க்கையை.
ஆமா, அந்த வாழ்
ஏன்னா ரெண்டு வருஷம் நிறைய போராட்டம் எங்கள் வாழ்க்கையில. ஹாஸ்பிட்டலு வீடு, ஹாஸ்பிட்டலு வீடு தான் ரெண்டு வருஷமா நாங்கள் அலைஞ்சிட்டே இருந்தோம்.
பாப்பா குழந்தை வேற.
ஹாஸ்பிட்டலில் கை குழந்தை தூக்கிட்டு போவோம். குழந்தையெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வரீங்க, இன்ஃபெக்ஷன் அவங்க கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு வாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் எங்க கூட்டிட்டு வரது குழந்தைய குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது. கூடயே கூட்டிட்டு போவோம், கூடயே கூட்டிட்டு வருவோம். அந்த மாதிரி நிலைமையில் நாங்கள் இருந்தோம்.
ம்
இதெல்லாம் கடந்து இன்னைக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம்னாக்கல அதுக்கு என்னுடைய பொண்ணு தான் ஒரு உதாரணமே. இந்த குழந்தைக்காக நாம் வாழணும்.
ம்
ஏன்னா இந்த குழந்தைய நம்ம தவிக்கிட்டு போயிட்டோம்னாக்கல பின்னாடி அதோட எதிர்காலம் ரொம்ப வந்து சூ சூழ்நிலை மாறி போயிடும். இன்னைக்கு ஒரு தாய் தகப்பன் இருக்கும்போதே குழந்தையுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப பாதிக்குது, கேள்விக்குறியே நிற்கிது. அதனால நாங்கள் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே இருக்கணும். என் குழந்தைக்காக நாங்கள் வாழணும். ஏன்னா எவ்வளோ அவமானங்களை நாங்கள் தாங்கியிருக்கோம். அந்த அவமானங்கள் மத்தியில் நாங்கள் வாழ்ந்து என் குழந்தைக்காக நாங்கள் வாழணும்னு சொல்லி நாங்கள் இன்னி வரையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு சாட்சி எங்கள் பொண்ணு தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சதையே இல்லை, இந்த இடத்துல சதை இல்லை, உயிருக்கே போராடுற கஷ்டம். பாப்பா ஒரு வயசு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போதான் எனக்கு அடிபட்டுச்சு. அவ வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு இருந்தா, அந்த வலி வேற. இதெல்லாம் இருக்கும் பொழுது இடையில இருக்கிறவங்க பேசுறாங்க, இதெல்லாம் எதுக்கு இருக்கணும், இதெல்லாம் செத்து போயிட்டோம், செத்து போனா பரவாயில்லையே, ஆக்சிடென்ட்லேயே செத்து போயிருந்தா பரவாயில்லையே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பதிலாக வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் நான் வந்து இது இதெல்லாம் இப்படிலாம் அவங்க சொல்றாங்க. அப்ப எனக்குள்ள வந்து என்ன வேதனை, ஐயோ இவங்க இப்படி சொல்றாங்க, ஐயோ நம்ம அப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளோ, ஆனா ரொம்ப ஸ்பைனல் கார்டு பாதிச்சா ரொம்ப கஷ்டம், இப்படிலாம் இவங்களும் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது நம்ம கஷ்டமும் இப்படி இருக்கு, அப்ப நம்ம எதுக்கெல்லாம் உயிர் வாழணும் அப்படின்னு நான் நினைச்சு ஏதாவது தப்பான முடிவுக்கு நான் போயிருந்திருக்கலாம். ஆனா நான் அப்படி போகல. எனக்குள்ள என்னன்னா இந்த மாதிரி பேசுற நீங்களே இந்த பூமியில வாழும் பொழுது நான் ஏன் வாழக்கூடாது அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ள. நீங்க ஆயிரம் பேசிக்கோங்க, என்ன வேணாலும் பேசிக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு என் மனசை நானே திடப்படுத்திட்டு நம்ம எப்படியாவது நம்ம பாப்பாக்காக வாழலாம் அப்படின்ற ஒரு இதுதான். என் பொண்ணுக்காக நான் வாழணும், அது எந்த சூழ்நிலையில காலே துண்டா போனா கூட பரவாயில்ல, அந்த சக்கரத்துல கீழே நவுந்து நவுந்துட்டாவது நம்ம பிள்ளைக்காக நம்ம வாழணும், இவங்கெல்லாம் பேசினா பேசிட்டு போய்க்கிறாங்க அப்படின்னு அதெல்லாம் நாங்க நான் தட்டி விட்டுட்டேன். அந்த டைம்ல எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. இவரை நான் புரிஞ்சுக்கிறது, அதாவது கல்யாணம் ஆனோன்னா அப்புறம் குழந்தை, அப்புறம் கொஞ்ச நாள் அம்மா வீட்டுல இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கொஞ்ச நாள் மட்டும்தான் இவரை நான் வந்து புரிஞ்சிருந்தேன். ஆனா எங்களுக்கு அடிப்ப அடிபடாததுக்கு முன்னாடியும் இன்னைக்கு நாங்க எவ்வளவு அன்போடு இருக்கிறோமோ அதே போலதான் அன்னைக்கு நாங்க இருந்தோம். ஆஹ் அன்னைக்கு நாங்க அதோட அன்னைக்கு நாங்க அப்படிதான் இருந்தோம். ஆஹ் ஒரு அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வந்துட்டு இருந்தேன். திடீர்னு இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு பயம் என்னன்னா, இவர் இப்படிலாம் என்ன அடிபட்டுருச்சே, இவர் ஒருவேளை நம்மளை விட்டுட்டு போயிடுவாரா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வி. ஆஹ் அப்பதான் நான் வந்து கேட்டேன், ஏங்க என்னை விட்டுட்டு போயிருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப எங்க வீட்டுக்காரர் சொன்ன பதில் அவர் வாயிலே சொல்லிட்டோம்.
அப்படிதான் அடிபட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறோம். இந்த மாதிரி அடிபட்டுருக்குன்றாங்க. உயிருக்கு வந்து போராடி பல்சே இல்லை, ஒரு மணி நேரம் கூட டைம் இருக்காது, பொண்டாட்டி செத்துருவா அப்படின்னு சொல்லி வேற ஜிஹெச்க்கு அனுப்பிச்சு விட்டாங்க. திருப்பத்தூர்ல தருமபுரிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்குள்ளே ரெண்டு மூணு டைம் ஃபோன் பண்ணாங்க, வழியில் உயிர் இருக்கா போயிடுச்சா சொல்லி கேட்டுகிட்டே தான் அனுப்பிச்சுட்டாங்க. அங்கே போய் தருமபுரி ஜிஹெச்சுக்கு போனோடனே அங்கேயும் ஃபோன் பண்ணாங்க, உயிரோடு இருக்காங்களா செத்துட்டாங்களா இல்லை உயிர் இருக்கா அப்படின்னா. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் சொன்னாங்க, என்ன ஆச்சுன்னு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அடிபட்டுச்சுன்னா காலில் அசைக்க முடியாதுனாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த டாக்டர் கூப்பிட்டு என்னன்னாரு, இனிமேல் உங்கள் மனைவியால் நடக்க முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. உடனே எனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டு அப்புறம் அந்த இடத்துல நான் மயங்கிட்டேன். அப்புறம் அது எங்கள் வீட்டுக்காரிக்கும் காது தெரிஞ்சு அப்புறம் அது கேட்டுச்சு, ஏங்க இந்த மாதிரி என்ன ஆக்கல என்னை விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரே நான் உன்னை விட மாட்டேன், நீ நடக்கலாலும் பரவாயில்ல, என் குழந்தைக்கு நீ தாயாக இருந்தால் போதாது, எனக்கு மனைவியாக இல்லாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு தாயாக நீ வீட்டில் இருந்தால் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியில் விட மாட்டேன்னு சொல்லி நான் இன்ன வரையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதே போல் நம்ம கல்யாணத்தில் நம்ம அக்னி மு அக்னி சாட்சியாக நம்ம கல்யாணம் பண்ணுறோம். அந்த அக்னி சாட்சியாக தான் நம்ம வந்து வலம் வரும்போது வலம் ரெண்டு பேரும் கை கோத்து வலம் வரோம். அன்னைக்கு பிடிச்ச கை தான் நம்ம. என்ன நம்மள எல்லா சொந்த பந்தமும் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளை நம்பி வரா. அப்படி நம்பி வரும்போது நம்ம எப்படி அவங்களை பாதி விட முடியும்? அதனால நான் கடைசியாக நான் உன்னை பார்த்துப்பேன், என்னுடைய கடமை என்ன அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ன வரையும் நான் விடலை. அவருக்கு என்ன தேவை எல்லா சப்போர்ட்டும் எல்லாமே நான் செஞ்சுட்டு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். யார் என்ன பேசணும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இந்த காதல் வாங்கி இந்த காதல் எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். நேரடியாகவும் பேசியிருக்காங்க, மறைமுகமாகவும் பேசியிருக்காங்க. எதுக்குன்னு இதெல்லாம் இப்படி வச்சுட்டு பார்த்துக்கிறேன், எதுக்கெல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு அலையிற அப்படின்லாம் சொல்லி எவ்வளவோ கேவலம் பேசினாங்க. நான் நல்லா எதுவுமே பொருள் தீனால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஏன்னா ஒரு அடி அடி அடிச்சுட்டா கூட நம்ம அதை மறந்துடலாம். ஒரு சொல்லுனா நம்ம கடைசி வரையும் இன்ன வரையும் அந்த மனசுல ஒரு ஆழமா பதிஞ்சிடும். நான் என்ன அது கூட நான் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டேன். பேசுறப்ப அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அவங்க புத்தி அவ்வளோதான் சொல்லிட்டு நான் விட்டுட்டு போயிட்டே இருந்துருவேன். அதே போல இவ்வளவு கஷ்டத்துலையும் ஒரு ரெண்டு வருஷமா ஒரு எங்கள் மாமனார் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். ஏன்னா இது இதை பார்த்துக்கிறது அவங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ வேலையை விட்டுட்டு நான் வந்துட்டு மாமனார் வீட்டிலே ரெண்டு வருஷமா இருந்து பார்த்துக்கிட்டு எல்லா சப்போர்ட்டும் செஞ்சுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கே எங்கள் மாமனார் ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தார். ஏன்னா ஒரு சின்ன ஒரு பிரச்சனாலும் வீட்டுக்கே டாக்டர் கூப்பிட்டு வந்துட்டு வீட்டுக்கே ட்ரீட்மெண்ட் பார்ப்பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும், ஒரு தையல் பிரிக்கிறதாகட்டும் எல்லாமே கூட்டிகிட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் எல்லாமே இருந்தார். அதே போல் அந்த அடிபட்டுட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷனுக்கு வந்துட்டு எல்லாம் கடன் உடன் வாங்கி எங்கள் சொந்தக்காரங்க கூட பிறந்தவங்க எல்லாம் கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. போட்டு அந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலோடைய செலவெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி ரெண்டாவது செக்கப் போகிறதுக்கு கையில் ப காசு இல்லை. சரி நான் வேலைக்கு போகிறேன், போயிட்டு நான் சம்பாதிச்சு எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டு வேலைக்கு போகிறேன். வேலைக்கு ஒரு பத்து நாள்ல நம்ம ரீசெக்கப் போகணும். அப்போ கேட்குறாரு என் மாமனார், காசு எவ்வளோ சரி, என்கிட்ட எதுவும் இல்லை, நான் சம்பாதிச்சு எடுத்து வரேன் அப்படின்னா. உடனே அவர் வந்து அவங்க தெரிஞ்சவங்க கிட்ட போய் சொல்றாரு, என் மகளுடைய சூழ்நிலையை போய் சொல்றாரு, எடுத்து சொல்றாரு, எங்க மக இப்படிதான் இருக்கா, அடிபட்டு உயிர் போராடிட்டு இருக்கா, என் மகளை கொஞ்சம் காப்பாத்தி கொடுங்கன்னு சொல்லி அவர் போய் எட்டு ஆப்ரேஷனுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால எங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல எங்களுக்கு வந்து பணம் கிடைக்க எங்களுக்கு உதவி செய்தது. அது வந்து எங்க மாமனார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட நாங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறனால ரெண்டாவது எங்க மாமனாரும் அதுல ஒரு பங்கு அவருக்கும் இருக்கு. ஏன்னா எல்லா சப்போர்ட் இன்ன வரையும் அவர் எங்களுக்கு சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கிறாரு. எந்த எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்னோட சொன்னாங்களே எனக்கு வந்து நிற்குவாரு, தாங்குவாரு. அவ்வளோ அளவுக்கு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். அங்கேயே ரெண்டு வருஷம் இருந்து எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தோம். இங்கே வந்த இடத்துல பார்த்தோம்னாக்கல ஒரு ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை வந்து இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர், ஏன்னா அது சொல்றவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு எல்லாம் வந்து எங்களெல்லாம் ஒரு தனிமையை விட்ட மாதிரி யாருமே என்கிட்ட பேசலை. கூட பிறந்தவங்க வந்து எல்லாரும் பேசல, ஒதுங்கி நின்ட்டாங்க. ஒரு டெத்து ஒன்று ஆகிட்டு இருந்துச்சு. அந்த டெத்துக்கு இப்போ முக்கியமான ஒரு டெத்து, அது நான் போயே ஆகணும். அந்த நேரத்தில் பார்த்தாங்களா என் மனைவியை விட்டுட்டு போகிறதுக்கு முடியாது, ரொம்ப சிரமம். அப்போல்லாம் வீல் சேர் எதுவுமே கிடையாது, கட்டிலோட சரி. ஒரு தண்ணி வேணும்னா கூட யாரும் மொண்டு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. கூப்பிட்ட துணை கூப்பிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. உள்ளே வச்சு பூட்டிட்டு எல்லாமே தண்ணியிலேருந்து சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சு பூட்டிட்டு நான் போயிட்டு வந்தேன். அது வரையும் உள்ளதான் படுத்திருந்தா எல்லாம் சாப்பாடு தண்ணி எல்லாமே அங்கேயே இருந்தது. அந்த அளவு அந்த அப்படி அவ்வளோ கஷ்டத்துலலாம் நாங்கள் தாண்டி வந்து அப்புறம் இன்னொரு ஒரு விசேஷத்துக்கும் நாங்கள் இந்த மாதிரி போனோம், வீட்டில் தனியாக இருக்கிறா வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம். அதுக்கும் யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. அன்னைக்கு நாங்கள் முடிவு பண்ணோம், இனிமேல் யாருடைய தயவு நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம இப்படி இருக்கிறதுனால எல்லாம் நம்மளை வந்து கேவலமாக பாடலையே,
அப்படி வந்து சொல்ல அந்த ஒரு இது ஒண்ணு. ஆஹ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஒரு ஒரு டைம் ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்கும்போது இன்னைக்கு நாங்க உயிரோட இருக்கோம்னு தானே கேக்குறீங்க, நாளைக்கு நாங்க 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 இல்ல நாங்க செத்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை வந்து கேட்டாங்க. ஆஹ் அதுதான் சரி, இனிமேல் நம்ம வந்து நம்ம நம்ம நம்மளே என்ன ஆனாலும் சரி நம்மளே கையை ஊனி எழுந்திரிச்சுக்கலாம், நம்ம யார்கிட்டயும் போய் நம்ம எந்த உதவியும் நிக்க நிக்க கூடாது.
லாபமும் நஷ்டமும் நம்மளோடய போயிடணும். அது யாரோட யாருக்கும் நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
உம் நிறைய வந்து இதாச்சு,
முடிஞ்சா நம்ம செய்யலாம், முடியலையா நம்ம இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க, நாளைக்கு மறுபடியும் சரி வந்து செய்வாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த சோம்பேறித்தனம் வந்துடும்.
பின்னாடி சொல்லி காட்டுறாங்க.
அதை நான் பின்னாடி போய் சொல்லி காட்டுவாங்க, நமக்கு என்னத்துக்கு நம்மளே நம்ம செஞ்சுக்கலாம்.
உம்
அதே மாதிரி வீட்டு வேலைக்கு நானும் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் செய்வேன். வெளி வேலைக்கும் கூட வந்து மாட்டுக்கு தீனி போடுறது, ஆடுக்கு தீனி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு பேரும் நாங்கள் கலந்து கலந்து எல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம்.
அது எல்லாமே நானே வந்து கத்துக்க முயற்சி பண்ணேன். எனக்கு அப்புறம் சோல் ஃப்ரீ அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த பிரீத்தி மேடத்துக்கு நான் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்க எனக்கு இந்த வீல் சேர் கொடுத்து எனக்கு உதவுனாங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என் பாப்பாவை நானே குளிக்க ஆரம்பிச்சேன். அப் அப்படியே தலைகீழ என் வாழ்க்கையை மாறிடுச்சு.
வாழ்க்கையே அப்படியே மாறிடுச்சு எங்களுக்கு.
ஒண்ணு ஒன்னா நானாவே இவரோட உதவி இல்லாம நம்மளாவே இண்டிபெண்டா நம்ம எல்லாமே பண்ணணும், எல்லாமே பண்ண நம்ம கத்துக்கணும் அப்படின்னு நானே இது பண்ணேன். ஒண்ணும் இல்ல, பாப்பா வந்து அப்ப ஸ்கூலுக்கு போயிட்டா. இவர் வந்து மாட்டுக்கு வந்து பக்கத்துல தட்டு அறுத்துக்க சொன்னாங்க. அப்ப போய் இவர் காலையிலே அது போய் அந்த மக்காசோள தட்டு, ஏன்னா வெயில் ஏறிச்சுன்னா சொன்னா அதை அறுக்க முடியாது. அப்ப அவர் போய் அறுக்கிறதுக்கு போய் போயிட்டாரு. லேட் ஆகி வேற ஆயிடுச்சு. பாப்பா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. இவர் வந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும். அப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். திடீர்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம பாத்திரம் விளக்குவோம் தானே அந்த தொட்டி, அதுக்குள்ள சிங்குக்குள்ளேயே உட்கார வச்சு மெதுவா அப்ப பாப்பாட்ட சொல்லிட்டேன், பாப்பா இதுல வந்து யூரின்லாம் போயிடக்கூடாதுடா அப்படின்னு.
சிங்குக்குள்ளேயே உட்கார வச்சுட்டு அதிலே குளிக்கும்.
அதே போல என் பொண்ணு அப்ப அதை மெதுவா அதுல உட்கார வச்சு அவளை அப்படியே அப்ப வந்து அதெல்லாம் நினைச்சு பார்த்தேன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகி பொண்ணை பொண்ணை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்காரர் வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டாரு. எப்படி ரெடி பண்ணனாரு, இப்படிதாங்க அப்படின்னு. அதெல்லாம் வந்து அதெல்லாம் நினைச்சு பார்க்க பார்க்க ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா நானா எல்லா விஷயங்களையும் நானே வந்து கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பால் கறக்கிறதுக்கு
ஏன்னா ஒரு மூணு வருஷம் கழிச்சு அப்போ தான் குளிக்க வைக்கிற பொண்ணவே. அந்த ஒரு வருஷத்துக்கு அடிப்பட்ட பின்னாடி மூணு வருஷம் கழிச்சு குளிக்க.
உம் மூணு வருஷம் கழிச்சு என் பிள்ளைய குளிக்க வைக்கிறேன் அப்படிங்கும் போது எனக்கு நான் இப்படி இருந்து நான் குளிக்க வைக்கிறேன் இல்லை, ஐயோ என் பிள்ளைய நான் குளிக்க வைக்கிறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் எனக்குள்ள இருந்துச்சு. என் பிள்ளைய என் கையாலே குளிக்க வச்சு யூனிஃபார்ம்லாம் போட்டு ட்ரெஸ் போட்டுவிட்டு அவ்வளோ ஆசை. ஏன்னா நான் அது அப்பதான் நினைப்பேன், ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடணும் லஞ்ச் பேக். எங்க பொண்ணு ஸ்கூலுக்கு போவா, அந்த ஜன்னல்ல நின்றுக்கிட்டு அப்படியே பார்ப்பேன், நம்ம எப்படிடா லஞ்ச் பேக்கை கொண்டு போய் வீல் சேர் இருந்தா கூட பரவாயில்ல, நம்மளும் நடந்து கொண்டு போய் கொடுக்கலாம்ல பாப்பாவை அப்படிலாம் நான் நினைச்சேன். அது எல்லாத்தையுமே கடவுள் மாத்தி நான் என்னென்ன ஆசைப்பட்டேனோ அது எல்லாமே இன்னைக்கு நடக்க முடியலனாலும் இந்த வீல் சேர்லயே நான் எல்லாமே நான் பண்ணிக்கிறேன். எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு.